சமர்ப்பணம் பாகம் ஒன்று. இங்கே நாம் படிக்க போறது ஆத்ம வித்யா. ஆன்மாவை சுயமாக அனுபவிக்கும் ஒரு அவஸ்தை தான் ஆன்மீகம். ஆன்மீகம் மற்றும் அது தொடர்பான ஆராய்ச்சிகள் அனைத்தும் சூட்ச்மமானவை. எனவே சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. பதினாலு டைமென்ஷன் இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் தேர்டு டைமென்ஷன் மட்டுமே அனுபவித்து வாழ்கின்ற நமக்கு சூக்ஷ்ம உலகத்தை பற்றி எப்படி புரியும்? இங்கேதான் ஆன்ம ஞானியான ஒரு குருவின் முக்கியத்துவம். குருக்கள் சூக்ஷ்ம லோகத்தின் பேச்சாளர்கள். அவர் பிரபஞ்சத்தின் எல்லா டைமென்ஷன்ஸும் அறிந்து அனுபவித்து பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்தவர் ஆவர். எனவே ஒரு குருவால் மட்டுமே நம்மை சூக்ஷ்ம உலகத்திற்கு பழக்கப்படுத்தவும் வழி நடத்தவும் முடியும். தியானம் என்பது விழிப்பிற்கும் தூக்கத்திற்கும் இடையே உள்ள ஒரு நுண்ணிய நிலை. நீங்கள் விழித்திருந்தால் இந்த தேர்டு டைமென்ஷனில் வெறும் உடல் உணர்வுடன் இருப்பீர்கள். தூங்கினால் நீங்கள் உடல் உணர்வுக்கு வெளியே இருப்பீர்கள். தியானத்தில் ஒருவர் தன் உடல் உணர்வுகளை விட்டு பிரபஞ்ச உணர்வோடு ஒன்றாக இணைக்க தொடங்குகிறார். அங்கே நாம் தூக்கத்தில் இருப்பது போல உணர்விலும் இருப்பீர்கள். பிரபஞ்சத்தின் மற்ற டைமென்ஷன்ஸ் அனுபவிக்க முடியும். இது ஒரு அனுபவ நிலை, வார்த்தைகளால் விவரிக்க சாத்தியமில்லை. தியானத்தின் மூலம் மட்டுமே பிரபஞ்ச உண்மைகளை அறிய முடியும். இந்த அனுபவ தலத்தை எட்டுவதற்கு பூரண சமர்ப்பணம் தேவையாகிறது. நம்பிக்கை. முதலாவதாக அறிவை சொல்லித்தரும் குருவின் மீது பூரண நம்பிக்கை வேண்டும். குருக்கள் பிரபஞ்சத்தின் பேச்சாளர்கள். பிரபஞ்சத்தின் முழு ரகசியமும் அவர்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை இருந்தால்தான் பிரபஞ்ச ரகசியங்கள் ஒருவருக்கு தெரிய வரும். அப்பாவை நம்ம அம்மா தான் அறிமுகப்படுத்தும். அம்மாவிடமுள்ள விசுவாசத்தின் காரணமாக எந்த கேள்வியும் இல்லாமல் அப்பாவை நாம் எல்லோரும் ஏற்கிறோம். அறிவியலை மட்டும் நம்புவர்கள் கூட இங்கே டிஎன்ஏ டெஸ்ட் செய்து ஆதாரம் கேட்பதில்லை. அத்தகைய தாயை விட ஒரு குருவை நம்பலாம். ஏன்னா குரு பிரபஞ்சத்தால் படைக்கப்பட்டவர். எனவே பிரபஞ்சம் நம்பும் ஒருவரை நாம் சந்தேகத்திற்கு இடமின்றி நம்பலாம். சமுத்திரத்தின் நடுவிலே குதிக்க வேண்டும் என்று குரு சொன்னால் சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் குதிக்கும் அளவுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஸ்ரீ நாராயணகுரு பொங்கி வரும் கடலின் குறுக்கே கிடக்க சொன்னபோது சந்தேகமோ கேள்வியோ இன்றி கீழ்ப்படிந்த போதானந்த சுவாமிகள் பக்திக்கு ஒரு முன் மாதிரி. கீழ்ப்படிவதற்கு ஒருவர் தனது குருவின் மீது முழு நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். பொங்கி எழும் கடல் அசையாமல் தன் குருவின் வார்த்தைகளை உண்மையாக்கியது. இதுதான் மகா சிஷ்யரின் விசுவாசம். குருக்களின் பெருமையை சிறந்த சீடர்கள் மூலம்தான் அடுத்த தலைமுறையினர் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாகிறது. அதை நாம் ஒவ்வொருவரும் செய்ய முடியும். அனுசரணை. குரு சொல்வதை ஒரு சந்தேகமும் இன்றி சொன்னபடி வாழணும். பிரபஞ்சன் நமக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அது ஒரு குரு மூலமாகவே நமக்கு வருகிறது.
காம்ப்ளிகேட்டட் மெமரி நிறைந்த நம் மனதிற்கு அங்கே எந்த இடமும் இல்லை. எனவே புத்தியை மாற்றிவிட்டு குருவின் சொல்லுக்கேற்ப வாழ முயற்சித்தால் பிரபஞ்ச தத்துவத்துடன் இணைந்து பிரபஞ்சத்தின் விருப்பப்படி வாழலாம். அதன் மூலம் அனைவரும் மன அமைதியை அனுபவிக்க முடியும். பள்ளியில் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கும் விஷயங்களை படிக்காமல் ஆசிரியர்களை வணங்கி தேர்வு எழுதினால் மதிப்பெண் கிடைக்காது. வைத்தியரின் அறிவுரைகளை பின்பற்றாமல் வைத்தியரை வழிபடுவதால் நோய் தீராது. அதே போல குருக்களுக்கு கீழ்ப்படியாமல் வெறுமனே பூஜை செய்வதோ, மந்திரங்கள் ஓதுவதோ, ஊர்வலம் நடத்துவதோ, சொற்பொழிவு செய்வதோ பயன் இல்லை. அதில் எந்த குருவும் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். அறிவின் படிப்பு என்று சொல்லவில்லையா? படித்த அறிவை வாழ்வில் பயன்படுத்தி அதன்படி வாழும்போதுதான் அறிவு பயிற்சியாகிறது. குருக்கள் அனைவரும் சுயமாக உயர்ந்தவர்கள். அவர்கள் எல்லாம் அறிந்தவர்கள் மற்றும் இந்த பிரபஞ்சத்தின் முழு ரகசியத்தையும் கையகப்படுத்தி தங்கள் பிறப்பை புனிதமாக்கி கொண்டவர்கள். அவர்களை மனிதர்கள் என்று கூட உரிமை கொண்டாட தகுதியற்றவர்களான நாம் உயர்த்த வேண்டிய அவசியமும் இல்லை. குருக்களை உயர்த்துவதும் தண்டிப்பதும் பிரபஞ்சமே. நமக்குத்தான் உயர்வு தேவை. அதற்கு குருமார்கள் நமக்கு சொல்லித் தந்த குரு தத்துவம் வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழணும். சரணாகதி. சாதாரண குடும்ப வாழ்க்கை நடத்தும் நமக்கு சரணாகதி என்ற வார்த்தை கூட பரிச்சயமில்லாமல் இருக்கலாம். சரணாகதி என்பது சில நாட்களில் அடையக்கூடியது அல்ல. ஆனால் அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். முன்னே சொன்ன இரண்டு விஷயங்கள், குரு மீது முழு நம்பிக்கை கொண்டு குரு சொல்வதை அப்படியே அனுசரித்து நடப்பவர்கள் எப்படி சரண் அடைவது என்பதை தாங்களே தெளிவாக கண்டு கொள்வார்கள். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் குரு தத்துவத்திலே உறுதியாக நின்று எஸ் எம் எஸ் தியானத்தை ஒரு வாழ்க்கை முறையாக பார்த்து தர்மங்களை உணர்ந்து தியாகம் மற்றும் பொறுமையுடன் வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். நமது காம்ப்ளிகேட்டட் மெமரி தியானத்தின் மூலமாக வெளியேறி விடுவதுடன் நம் எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் தனியே தனக்குள்ளேயே தெளிவாகிவிடும். தியானத்தால் மட்டுமே ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைய முடியும். தர்மத்தை உணர்ந்தால் தர்மத்தை நிலைநாட்ட அதர்ம வழியில் வந்த அனைத்தையும் தியாகம் செய்ய வேண்டும். எந்த செயலை செய்தாலும் தியாகம் வாழ்வில் ஒரு அங்கமாக மாற வேண்டும். சனாதன தர்மம் தன்னைத்தானே தூய்மையாக்க கற்றுக் கொடுக்கிறது. மாற்றம் நம்மிடமிருந்து வர வேண்டும். நமது மனநிலை மாற வேண்டும். அப்போது நமது பார்வையும் நம்மை சுற்றியுள்ள உலகமும் மாறும். நமது மாற்றம் படிப்படியாக குடும்பத்திற்கும் பின்னர் சமூகத்திற்கும் பரவும். மனமலரை பறித்து மகேஷ பூஜை செய்து வாழ்பவர்கள் மற்றுமோர் வேலையும் செய்திட வேண்டாம் என்று ஸ்ரீ நாராயணகுரு சொல்கிறார். எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று அர்த்தமல்ல.
தன்னலமின்றி அர்ப்பணிப்புடன் செயல்படும் ஒவ்வொரு செயலும் உலக நல்வாழ்வுக்கு பங்களிக்கும். அக்கறையுடன் இருங்கள். பிரதிபலன் எதையும் எதிர்பார்க்காமல், ஒரு நன்றியை கூட எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் தன்னலமற்றதாக இருக்கும். இப்படி வாழ ஆரம்பித்தால் பிரபஞ்சம் அந்த மனிதனை பாதுகாக்கும். அந்த நபர் தனக்காக ஒன்றும் செய்ய தேவையில்லை என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னையே பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பிக்காமல் இன்று நாம் பார்ப்பது போல பூக்களையோ பழங்களையோ தங்கச் சிலைகளையோ கோடிக்கணக்கான ரூபாய் நோட்டுகளையோ பிரபஞ்சத்திற்கு அர்ப்பணிப்பதில் அர்த்தமில்லை. பௌதீக நலன்களுக்கான பக்திக்கு இங்கு இடமில்லை. அதர்மத்தின் வழியிலே லட்சக்கணக்கானோர் பின்பற்றுவார்கள். ஆனால் தர்மத்தின் வழியில் நடக்க யாரும் வரமாட்டாங்க. நாம் உயிருக்குயிராக நேசித்தவர்கள் கூட வரமாட்டாங்க. ஆனால் பிரபஞ்சம் நம்மை வழி நடத்துகிறது என்பதை அனுபவத்தால் உணரலாம், அறிந்தும் கொள்ளலாம். நம் அன்புக்குரியவர்கள் எப்போதும் நம்முடன் இருப்பதைப் போல உணர்வார்கள். இல்லை என்ற உணர்வு இருக்காது. நாம் மாறும்போது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களிடமே ஏற்படும் மாற்றங்களை அனுபவிக்க சாத்தியமாகும். அதற்கு நாம் நற்பண்புகளை அடையாளம் கண்டு பொறுமையுடன் தியாகத்தை கடைபிடிக்க வேண்டும். தர்மா தர்மங்களை உணர வேண்டுமானால் பிரம்மச்சரியம் பயிற்சி செய்ய வேண்டும். பிரம்மச்சரியம் என்றால் பிரம்மத்தின் மீது பக்தியுடன் வாழ்வது. அதற்கு பிரம்மம் என்றால் என்ன என்பதை அறிய வேண்டும். அது அநேக ஜென்மங்கள் தவம் செய்து சாதிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் சாதாரணமான நமக்கு அது முடியாது. அதனால் பிரம்மஞானிகளான குருமார்கள் சொல்லும் குரு தத்துவத்தின்படி வாழ்க்கையை நடத்தணும். இவ்வாறு தர்மா தர்மங்களை அறிந்து வாழும்போது தவறான பாதையில் இருந்து வந்த அனைத்தையும் தியாகம் செய்து வாழ வேண்டும். சந்நியாசத்தை எங்கு தொடங்குவது என்று யோசிக்க வேண்டும். துறவு என்பது தள்ளி போட வேண்டிய ஒன்றல்ல. மற்றும் குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கு கணவன் கணவனின் தர்மத்தையும், மனைவி மனைவியின் தர்மத்தையும், பெற்றோர்கள் அவர்களின் தர்மத்தையும், பிள்ளைகள் புத்திர தர்மத்தையும், சகோதரர்கள் அவர்களின் தர்மத்தையும் கடைபிடித்து தனக்கும் தன் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள அர்ப்பணிப்பை நிறைவேற்றி வாழ வேண்டும். குடும்பத்தில் உள்ள எல்லா தீமை மற்றும் பலவீனம், மகிழ்ச்சி மற்றும் துக்கம் இவை அனைத்தும் புரிந்து கொண்டு வாழ பரந்த மனப்பான்மை இருக்க வேண்டும். அப்போதுதான் வானப்பிரஸ்தம் முக்கியத்துவம் பெற்றதாகும். வானப்பிரஸ்தம் என்றால் நாம் வானம் அளவுக்கு உயர வேண்டும். வானம் அனைத்தையும் உள்ளடக்கியது. நம் சிந்தனை அனைத்தையும் உள்ளடக்கிய வானம் போல பரந்ததாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் ஆகியவை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றல்ல. வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள். குழந்தை பருவம், இளமை பருவம், வாலிப பருவம், முதுமை ஆகிய நான்கு நிலைகளிலும் மேற்கூறிய தர்மங்களை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதே சாரம். நாம் எஸ் எம் எஸ் தியானத்தை தொடர்ந்து செய்யும் போது இந்த மாற்றங்கள் அனைத்தும் படிப்படியாக நம்மை வந்தடையும்.